சத்திய வேதம் பக்தரின் கீதம் சுத்தர்கள் போற்றும் பாதையின் தீபம் உத்தம மார்க்கம் காட்டும் சத்திய வேதம்.
ஆதியாகமம் அதிகாரம் 10. நோவாவின் குமாரராகிய சேம், காம், யாப்பேத் என்பவர்களின் வம்ச வரலாறு. ஜலப்பிரளயத்துக்கு பின்பு அவர்களுக்கு குமாரர் பிறந்தார்கள். யாப்பேத்தின் குமாரர் Gomer, Magog, Madai, Javan, Tubal, Meshech, Tiras என்பவர்கள். கோமரின் குமாரர் அஸ்கினாஸ், ரீபத்து, தெகர்மா என்பவர்கள். யாவானின் குமாரர் எலீசா, தர்ஷீஸ், கித்தீம், தொதானிம் என்பவர்கள். இவர்களால் ஜாதிகளுடைய தீவுகள் அவனவன் பாஷையின்படியேயும் அவரவர்கள் கோத்திரத்தின்படியேயும் ஜாதியின்படியேயும் வேறு வேறு தேசங்களாய் பகுக்கப்பட்டன. காமுடைய குமாரர் கூஷ், மிஸ்ராயிம், பூத், கானான் என்பவர்கள். கூஷுடைய குமாரர் சேபா, ஆவிலா, சப்தா, ராமா, சப்திகா என்பவர்கள். ராமாவின் குமாரர் சேபா, திதான் என்பவர்கள். கூஷ் நிம்ரோதை பெற்றான். இவன் பூமியிலே பராக்கிரமசாலியானான். இவன் கர்த்தருக்குன்பாக பலத்த வேட்டைக்காரனாயிருந்தான். ஆகையால் கர்த்தருக்குன்பாக பலத்த வேட்டைக்காரனான நிம்ரோத்தைப் போல என்னும் வழக்குச் சொல்லுண்டாயிற்று. சிநெயார் தேசத்திலுள்ள பாபேல், ஏரேக், அக்காத், கல்னே என்னும் இடங்கள் அவன் ஆண்ட ராஜ்யத்திற்கு ஆதிஸ்தானங்கள். அந்த தேசத்திலிருந்து அசூர் புறப்பட்டு போய் நினிவேயும் ரெகபோத் பட்டணத்தையும் காலாகையும் நினிவேக்கு காலாக்கும் நடுவே ரெசேனையும் கட்டினான். இது பெரிய பட்டணம். மிஸ்ராயிம் லூதீமையும் அனாமீமையும் லெகாபீமையும் நப்தூக்கீமையும் பத்ரோசீமையும் பெலிஸ்தரின் சந்ததிக்கு தலைவனாகிய கஸ்லூகீமையும் கப்தோரிமையும் பெற்றான். கானான் தன் மூத்த மகனாகிய சீதோனையும் கேத்தையும் எபூசியரும் எமோரியரையும் கிர்காஷியரும் ஏவியரையும் அகீயரையும் சினேயரையும் அர்வாதியரும் செமாரியரும் காமாத்தியரையும் பெற்றான். பின்பு கானானியர் வம்சத்தார் எங்கும் பரவினார்கள். கானானியர் எல்லை சீதோன் முதல் கேரார் வழியாய் காசா மட்டுக்கும், அது முதல் சோதோம், கொமோரா, அத்மா, செபோயிம் வழியாய் லாசா மட்டுக்கும் இருந்தன.
இவர்கள் தங்கள் தேசங்களிலும் தங்கள் ஜாதிகளிலும் உள்ள தங்கள் வம்சங்களின்படியும் படியேயும் தங்கள் பாஷைகளின்படியேயும் காமுடைய சந்ததியார். சேமுக்கும் பிள்ளைகள் பிறந்தார்கள். அவன் ஏபேருடைய சந்ததியார் எல்லாருக்கும் தகப்பனும் மூத்தவனாகிய யாப்பேத்துக்கும் தம்பியுமாயிருந்தான். சேமுடைய குமாரர் ஏலாம், ஆசூர், அர்பக்சாத், லூத், ஆராம் என்பவர்கள். ஆராமுடைய குமாரர் ஊத்ஸ், கூல், கெத்தேர், மாஸ் என்பவர்கள். அர்பக்சாத் சாலாவை பெற்றான். சாலா ஏபேரை பெற்றான். ஏபேருக்கு 2 குமாரர் பிறந்தார்கள். ஒருவனுக்கு பேலேகு என்று பெயர், ஏனெனில் அவனுடைய நாட்களில் பூமி பகுக்கப்பட்டது. அவனுடைய சகோதரன் பெயர் யொக்தான். யொக்தான் அல்மோதாதையும் சாலேப்பையும் அசர்மோவேத்தையும் ஏராகையும் அதோராமையும் ஊசாலையும் திக்லாவையும் ஓபாலையும் அபிமாவேலையும் சேபாவையும் ஓப்பீரையும் ஆவிலாவையும் யோபாவையும் பெற்றான். இவர்கள் அனைவரும் யொக்தானுடைய குமாரர். இவர்களுடைய குடியிருப்பு மேசே துவக்கி கிழக்கேயுள்ள மலையாகிய செப்பாருக்கு போகிற வழி மட்டும் இருந்தது. இவர்களே தங்கள் தேசங்களிலும் தங்கள் ஜாதிகளிலும் உள்ள தங்கள் வம்சங்களின்படியேயும் தங்கள் பாஷைகளின்படியேயும் சேமுடைய சந்ததியார். தங்கள் ஜாதிகளிலுள்ள தங்களுடைய சந்ததிகளின்படியே நோவாவுடைய குமாரரின் வம்சங்கள் இவைகளே. ஜலப்பிரளயத்துக்கு பின்பு இவர்களால் பூமியிலே சந்ததிகள் பிரிந்தன. ஆதியாகமம் 10வது அதிகாரத்திலிருந்து நாம் என்ன பாடங்களை கற்றுக்கொள்ளலாம்? இந்த ஆதியாகமம் 10வது அதிகாரம் ஜாதிகளின் பட்டியல் என்று அழைக்கப்படுகிறது. நோவாவின் சந்ததியான வம்சவழியை வெள்ளத்திற்கு பின்பாக எவ்விதமாக அவர்கள் பூமியில் பரவினார்கள் என்பதை நமக்கு இது காட்டுகிறது. இதன் மூலமாக நாம் 7 முக்கியமான காரியங்களை கற்றுக்கொள்ளலாம். ஒன்று, வேற்றுமையில் ஒருமை ஒற்றுமை. ஆதியாகமம் 10வது அதிகாரத்தில் மனித குலத்தினுடைய பல்வேறு நாடுகள், கலாச்சாரங்கள் மற்றும் மொழிகளை பரவுவதை காட்டுகிறது. விதமான பல வித்தியாசங்கள் இருந்தாலும் அனைவரும் ஒரே மூலாதாரம் கொண்டிருப்பதை உறுதிப்படுத்தி தேவனுடைய ஆளுகையின் கீழ் முற்றிலும் செயல்படுவதை குறித்து நாம் பார்க்கிறோம். இரண்டாவதாக, தேவன் தம்முடைய வாக்குத்தத்தத்தில் உண்மையுள்ளவராக இருக்கிறதை பார்க்கிறோம்.
இந்த வெள்ளத்திற்கு பின்பாக தேவன் பூமியை தண்ணீரினால் மறுபடியுமாக அழிக்க மாட்டேன் என்ற வாக்குறுதியை கொடுத்திருந்தார். இந்த வாக்குறுதியின்படி இந்த ஆதியாகமம் 10வது அதிகாரத்தில் தேவன் செயல்படுவதையும் மனித குலமானது வளர்ந்து பரவுகிறதையும் நாம் பார்க்கிறோம். மூன்றாவதாக, இந்த மனித வளர்ச்சியில் வரலாற்றில் தேவன் எவ்விதமாக மனிதர்களை கட்டுப்படுத்தி செயல்படுத்துகிறார் என்பதையும் நாம் பார்க்கிறோம். ஒவ்வொரு ஜாதியும் ஒவ்வொரு குலமும் அந்த வழிகாட்டுதலின்படிக்கு தங்கள் தங்கள் அமைப்பையும் இடத்தையும் கொண்டதாக செயல்படுவதை குறித்து நாம் இங்கு பார்க்கிறோம். நான்காவதாக, தேவன் நீங்கள் பலுகி பெருகி பூமியை நிரப்புங்கள் என்று ஆதியாகமம் 9வது அதிகாரத்தில் 1வது வசனத்தில் சொல்லியிருக்கிறதை நாம் பார்க்கிறோம். நோவாவுக்கும் அவனுடைய மகன்களுக்கும் கொடுத்த இந்த கட்டளையை இங்கு தொடர்ந்து செயல்படுகிறதை பார்க்கிறோம். இது தேவனுடைய திட்டத்திற்கு இணங்க மனித குலமானது இவ்விதமாய் செயல்படுகிறதையும் அதனுடைய பெருக்கத்தையும் நம்மால் பார்க்க முடிகிறது. ஐந்தாவதாக, மனிதனுடைய பெருமையையும் அவன் இவ்விதமாக பிரிந்து போன நிலையில் அவனுடைய பெருமை அவனை ஆதிக்கம் செலுத்துகிறதையும் பார்க்கிறோம். தேவனுக்கு மேலாக தன்னை உயர்த்தக்கூடிய ஒரு மனநிலையோடு வளர்ந்து வருகிற இந்த வளர்ச்சியை பார்க்கிறோம். ஆதியாகமம் 10வது அதிகாரத்தில் ஜாதிகளும் தேசங்களும் பெருகி வருகிறது ஒரு நல்ல விஷயமாக இருந்தாலும், இவ்விதமான பெருக்கத்தின் மத்தியில் மனிதனுடைய பெருமையையும் மனிதனுடைய தேவன் இல்லாமல் தான் தன்னுடைய திட்டத்தை நிறைவேற்ற வேண்டும் என்ற தனித்துவமான அவனுடைய அகந்தையையும் நாம் பார்க்கிறோம். இது அவனுடைய பிரிவுக்கும் சிதைதலுக்கும் வழிவகுக்கிறது.
ஒரு பக்கம் தேவனுக்குள்ளாக ஒற்றுமைப்படுவது வலுவான ஒன்று. ஆனால் அதே சமயத்தில் தேவனுக்கு எதிரான விதத்தில் அவர்கள் ஒற்றுமைப்பட்டு திட்டமிட்டு செயல்படுத்த ஆரம்பித்த பொழுது தேவன் அந்த இடத்தில் அதை சிதைக்க பண்ணுகிறார். மனிதனுடைய பெருமை எப்பொழுதும் சிதைக்கப்படும். எவ்வளவு பெரிதான அளவில் அவன் தன்னுடைய பெருமையை வெளிப்படுத்தும்படியாக தன்னுடைய புகழை நிலைநாட்ட வேண்டும் என்று செயல்பட்டாலும் போராடினாலும் ஒரு காலம் அது நிற்க முடியாது என்பதை விளங்கிக் கொள்ள வேண்டும். தேவன் மாத்திரமே அவருடைய திட்டத்தையும் சித்தத்தையும் நிறைவேற்ற முடியும். அவர் மாத்திரமே வல்லவராக இருக்கிறார். மனிதன் மனிதன் தான், அவனுக்கு ஒரு எல்லை உண்டு. தேவனிடத்தில் அடங்கி ஒப்பு கொடுத்து வாழும்படியான ஒரு வாழ்க்கை முறைக்கு எதிரான எதையுமே தேவன் ஒரு நாளும் விட்டு வைக்க மாட்டார். அது வளருவதைப் போல காணப்பட்டாலும் முற்றிலும் சிதைந்து போய்விடும் என்பதில் எந்த விதமான சந்தேகமில்லை. இவ்விதமான வம்ச வரலாறுகள் தேவனுடைய திட்டத்தை பிரதிபலிக்கிறது. வேதாகமத்தில் இவ்விதமான இந்த பதிவுகள் வெறும் எழுத்துகளாக மாத்திரமல்ல, தேவனுடைய ரட்சிப்பின் வரலாறாக அதனுடைய திட்டத்தை வெளிப்படுத்துகிறதாக இருக்கிறது. இந்த ஜாதிகளின் மூலமாக தேவன் பின்பு ஆபிரகாமையும் ஈசாக்கு, யாக்கோபு, இஸ்ரவேல் மற்றும் இறுதியில் இயேசுவை அவர் ஏற்ற வேளையில் இந்த உலகத்தில் இரட்சகராக கொண்டு வருவதை பார்க்கிறோம். இவை எல்லாவற்றின் மத்தியிலும் தேவன் தம்முடைய திட்டத்தையும் ஆளுகையும் மறந்து விடாமல் அதினதின் காலத்தில் அதினதின் வழிமுறைகளில் காரியங்களை செயல்படுத்துகிறாய் மாத்திரமல்ல, தம்முடைய ரட்சிப்பின் திட்டத்தை நோக்கி இவைகள் எல்லாமே நடைபோடுகிறது என்பதை நமக்கு காட்டுகிறது. ஏழாவதாக இங்கே நாம் கலாச்சாரத்தையும் அங்கு அந்த பரவி இருந்த நில பரப்பையும் நாம் பார்க்கிறோம். இந்த அதிகாரத்தில் இவ்விதமாக அந்த நில பரப்பு மக்களால் இன்னும் அதிக அதிகமாக அங்கு ஆக்கிரமிக்கப்பட்டு அங்கு அவர்கள் தொகையிலும் அவர்கள் அவ்விதமாக அந்த இடங்களை பற்றி கொண்டு அதை கட்டுப்படுத்தி செயல்படுத்துவதிலும் இந்த அவர்களுடைய பலவிதமான இந்த நோக்கங்களையும் திட்டங்களையும் வெளிப்படுத்தினாலும் தேவன் இதில் ஆளுகை செய்கிறவராகவே இருக்கிறார். இந்த கலாச்சாரமும் அந்த புவியியல் சார்ந்த வளர்ச்சியை பார்த்தாலும் இதன் மத்தியிலே தேவனுடைய வரலாறு என்பதை மனிதனுடைய வரலாறாக இங்கு ஆண்டவர் வைத்திருக்கிறார். இவை எல்லாவற்றின் மத்தியிலும் தேவன் தம்முடைய திட்டத்தை தெளிவாக ஒரு நோக்கத்தோடு கொண்டு செல்லுகிறதை நாம் பார்க்க முடிகிறது. மனிதனுடைய எந்த ஒரு காரியமும் தேவனுடைய திட்டத்தை சிதைக்க முடியாது. அவனுடைய வளர்ச்சியானாலும் சரி, அவனுடைய வீழ்ச்சியானாலும் சரி, நாம் வெளிப்பிரகாரமாக ஒரு சரித்திரபூர்வமான ஒரு காரியத்தை பார்த்தாலும் இதன் மத்தியிலே தேவன் ஆளுகை செய்கிறார், அவருடைய திட்டத்தை தொடர்ந்து நிறைவேற்றுகிறார் என்பதில் நாம் தெளிவாக இந்த விதமான இந்த சரித்திரம், கலாச்சாரம், மனிதனுடைய வீழ்ச்சி, தேவன் மனிதனுடைய பெருமையை தகர்த்துகிற அந்த காரியங்களின் ஆரம்பம், இவை எல்லாவற்றையுமே நாம் இதில் பார்க்க முடிகிறது. இவை தேவன் ஒருவரே சர்வேகாதிபத்தியம் உள்ளவர். அவரே மனிதனை ஆளுகை செய்கிறவர். மனிதன் வருகிறான், போகிறான், சரித்திரத்தில் ஒரு பதிவை ஏற்படுத்துகிறான். ஆனாலும் கூட அவன் நிலையானவனாக இல்லை. இவை மனித குலமானது தேவனை அண்டி வாழும்படியான ஒரு வாழ்க்கை முறையை தெரிந்து கொள்வதே சரியானதாகவும் ஏற்றதாகவும் மனிதனுடைய வாழ்க்கைக்கு பிரயோஜனமான ஒன்றாகவும் இருக்கிறது என்பதில் எந்தவித மாற்று கருத்து இல்லை. மனிதனுடைய அறிவு நாளுக்கு நாள் பெருகி வருகிறதை பார்க்கிறோம். அவனுடைய வளர்ச்சிகளில் அவனுடைய அறிவும் பெறுகிறது. அவனுடைய திறமைகள், அவனுடைய தாலந்துகள், அவனுடைய சாதனைகள் இவைகள் எல்லாம் பெருகி வருகிறது. ஆனாலும் இவைகளின் மத்தியில் இவைகள் அனைத்துமே ஆண்டவருடைய கட்டுப்பாட்டுக்குள் தான் இருக்கிறது. எந்த ஒரு மனிதனுடைய புகழ்ச்சியோ பெருமையோ காரியங்களை தேவனுடைய திட்டத்துக்கு எதிராக செயல்படக்கூடிய அளவில் நம்மால் பார்க்க முடியாது. ஆகவே தேவனுக்குள்ளாக தேவனை அண்டி வாழுகிற அந்த வாழ்க்கை முறையை மறுபடியும் தேவன் விதமான காரியங்களில் மனிதனுடைய அந்த உயர்வையும் வீழ்ச்சியும் இரண்டையுமே நாம் பார்க்க முடிகிறது. தேவன் ஒருவரே சர்வேகாதிபத்தியத்தின் தேவன். அவரே சகலத்தையும் ஆளுகிறவர். அவருக்கு மாத்திரமே எல்லா கனம், துதி, மகிமை உரியதாக இருக்கிறது. நன்றி. நாளை தினத்தில் அடுத்த அதிகாரத்தை பார்ப்போம்.
சத்திய வேதம் பக்தரின் கீதம் சுத்தர்கள் போற்றும் பாதையின் தீபம் உத்தம மார்க்கம் காட்டும் சத்திய வேதம்.